அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு மிகுந்த நன்மை ஏற்பட போகிறது. ஏனென்றால் உங்க ராசிக்கு இது நாள் வரையும் இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஏழரை சனி விடுபட்டு மூன்றாம் இடத்திற்கு வருகிறார். கண்டிப்பா நல்லது நடக்கும். மூன்றாம் இடத்து சனி முன்னமே சொன்னேன் இல்லையா, மூணு ஆறு பதினொன்னுல பாபகரங்கள் இருந்தாலும் பார்த்தாலும் நன்மை விளையும். அப்போ மூணுல வர சனி பகவான் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதுதான் கொடுப்பார். இதனால் ஒரு கஷ்டம் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு ஏழரை சனி எல்லாம் முடிஞ்சிடுச்சு. எல்லாத்துலயுமே ஜெ ஜெயிக்க போறீங்க. வெற்றி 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 தான். திடீர்னு தைரியம் வரும், திடீர்னு அசட்டு துணிச்சல் வரும், திடீர்னு வெளியே போவீங்க, திடீர்னு அதை பண்ணுவீங்க, திடீர்னு இதை பண்ணுவீங்க. எல்லாமே திடீர்னு நடக்கும். இப்படிதான் நடக்க போகுது உங்க வாழ்க்கை. கண்டிப்பா அதுல வெற்றியும் பெறுவீங்க. நிறைய முயற்சிகள் செஞ்சு அதுல ஜெயிச்சிருவீங்க. ஒரே குறிக்கோளா இருந்து அதுல வெற்றி பெறுவீங்க. நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயமுமே உங்களுக்கு சாதகமா தான் இருக்கும். சாதனையும் பண்ணுவீங்க. இந்த மாதிரி தான் நடக்க போகுது. அது இல்லாமல் சனி பகவான் உங்களுக்கு உங்க ராசியாதிபதி தானே, அவர் கண்டிப்பா நன்மை தான் செய்வார். பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கண்டிப்பாக பிரபலமாக்க போகிறீர்கள். இதனால் வரைக்கும் கஷ்டப்பட்டிருப்பீங்க, யாரும் தெரியாம இருக்கும். வெளி உலகத்துக்கு வந்துருவீங்க, பிரபலமாவீங்க, மக்கள் தொடர்பு ஏற்படும், வெளிவட்டார பழக்கங்கள் நன்மை செய்யும், பூர்வ புண்ணியம் அதிகரிக்கும், முன்னோருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், குலதெய்வ வழிபாடு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். இது மாதிரி நடக்கும். அடிக்கடி பயணங்கள் தொடர்ந்தபடியே இருக்கும். இது மாதிரி நடக்கும். புத்திர பிராப்தி உண்டாகும், புத்திர பாக்கியம் கிடைக்கும் கண்டிப்பா. இதெல்லாமே நடக்கும். உங்க ராசியாதிபதி சனி பகவான் இல்லையா, கண்டிப்பாக நன்மையை மட்டும்தான் செய்வார். கெடு பலன் குறைஞ்சிடும் கண்டிப்பா, நற்பலன் தான் ஏற்படும். இருந்தாலும் சிறு சிறு வம்பு வழக்கு வரும்போது அதை கவனிக்காம விட்டுறக்கூடாது. அதுதான் பெருசாகும். ஆரம்பத்திலே முளையிலே கிள்ளி எறிஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்க அதை கவனிச்சு அதை நீக்கிடணும். சின்ன சின்ன மனஸ்தாபம் வரும், அதெல்லாம் சரி பண்ணிக்கணும். சிறு சிறு பயணங்கள் மூலியமா பிரச்சனை வரும், அதெல்லாம் சரி பண்ணிக்கணும். இதெல்லாமே இதெல்லாம் மைனஸாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நீங்க கவனமா இருந்து பார்த்துக்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் உங்களுக்கு உங்களுக்கு நிறைய புதிய முயற்சி உண்டு பண்ணுவார், அது மாதிரி செய்வார். புதிய சிந்தனையை உருவாக்குவார், அதன்படி செயல்படுத்துவார். வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே சரி பண்ணிக்கலாம். பெரிய மனுஷன் தொடர்பு கிடைக்கும்.
இஷ்ட தெய்வ வழிபாடு மூலியமா நல்ல பலன் கிடைக்கும். வெளியூர் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். அது மூலியமா நல்ல நல்ல பலன்கள் அடிக்கடி கிடைக்கும். அடிக்கடி போயிட்டு வருவீங்க. அடிக்கடி உங்களுக்கு நன்மையான விஷயம் நடக்கும். இதெல்லாமே தொடர்ந்து நடந்து வரும். அது இல்லாமல் உங்க ராசிக்கு பதினோராம் இடத்தையும் பார்க்குறாரு. அப்போ பல விதமான லாபங்கள் வந்து சேரும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டு இருக்கும். இந்த மாதிரி நடக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலன் தான் தரப்போகுது. நீங்க செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்க ராசியாதிபதி சனி பகவான். அப்போ ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ந்து பண்ணணும். பழமையான சிவன் கோயில் போயிட்டு வரணும். சில நேரங்களில் சிவன் கோயிலை தங்கி வர்றது ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. அது நல்லது. அது பௌர்ணமி பௌர்ணமி தினமா இருக்கலாம், அமாவாசை தினமா இருக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். அமாவாசை என்று எல்லாருக்கும் தர்ப்பணம் கொடுக்கறது நல்லது. நிறைய தான தர்மம் பண்றது நல்லது. இது இல்லாமல் நிறைய கஷ்டப்படுறவங்களுக்கு, உழைப்பவர்களுக்கு, ரொம்ப உழைச்சி கஷ்டப்பட்டு வச்சாதான் அவங்களுக்கு முன்னேற்றம் வருமானம் வரும். அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். வயதில் மூத்த ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு கூன் விழுந்துரும் பார்த்தீங்களா, பார்த்துருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணணும். கூன் வந்து நடக்க முடியாத இருப்பாங்க, அவங்களெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணிட்டு வரணும், தான தர்மம் பண்ணணும். உங்களால் முடிஞ்சதை பண்ணணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாலே நல்ல பலன்கள் ஏற்படும். இது சுச்சமான பரிகாரமாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கூன் விழுந்தவர்களுக்கு நீங்க உதவி பண்ணணும். இது சுச்சமான பலன் பரிகாரம். அப்போ இந்த மகர ராசிக்காரங்களுக்கு சனி பகவான் மூணாம் இடத்துல வந்திருக்கனால நன்மை தான் செய்வார். சேர்க்கை பலன், பார்வை பலன் எல்லாமே நல்லா இருக்கும். முதல் மூன்று காலம் மூன்று மாத காலம் கொஞ்சம் பிரச்சனை வந்து போகும், அதுக்கப்புறம் சரியாயிடும். அதனால எல்லாத்திலும் வெற்றி பெற்று சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அதுதான் உண்மையான விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்த சனி பெயர்ச்சி கடந்து வந்துள்ளீங்கன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.